ஓம் சக்தி. கர்நாடகா மாநிலம் பெங்களூர் மகுடி ரோட் மஞ்சுநாத் நகரை சார்ந்த சந்தோஷ் அச்சிதா தம்பதிகள் திருமணமாகி எட்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்பப்படையில் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க.
ஐ.
இந்த குழந்தை அங்கத்துல கழுகுனி இல்லாம இந்த சேலத்து மகமா எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. எட்டு ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மூன்றே மாதத்துல கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாயே மகளாக வந்து பிறந்து உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை அவங்க குடும்பத்துக்கு அம்மா வழங்கியிருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.